சில பேர் விலை கூட அண்டு வேணும், சில பேர் விலை குறைய அண்டு வேணும்.
குவாலிட்டியே டிவி மாதிரி தான், டிவிகள் மாதிரி தான்.
நான் ஆ அதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை பொறுத்து.
ரைட்டு.
அந்த விலை நாங்கள் விற்கல, எங்களோட விலையை அவை விற்கல.
இருங்க, நான்
என்ன
எங்களுக்கு ஒரு ஏரியா கட்டி எடுக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே.
கஷ்டம். அதுக்காக தான் இந்த வேலையை தொடங்கினோம்.
இருங்க இருங்க.
வருமா இது இருக்கு அடுத்துட்டு இஞ்சி எடுக்கிறது குறைவாக்கா.
ம் ஒரு தசை கொழும்புக்கு யாழ்ப்பாணம் பெரிய டைம்
யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு இங்கே தான். அங்கேருந்து தான் இந்த இதுக்கு கூட ஓடர்.
இல்லை. ஒவ்வொரு ஏரியா அப்படி.
அவங்க அங்கேயும் இல்லாமல் இல்லை, அவங்களோட விலையை அங்கே பார்ப்பாங்க, கேட்பாங்க. அதான் கூட இன்னும் எத்தனை மூண்டா கிடக்கு கட்டு?
என்னது?
ட்ரெயின்
மூன்று மூண்டா ரெண்டு சீட்டா?
ஓ, 15 தானே ஒரு ஏரியா இப்போ கட்டினது.
எடுத்த ட்ரெயின் வந்துடும். ரெண்டு ரெண்டு வைங்க.
ஆ,
ஒரு ட்ரெயின் ரெண்டு வைங்க.
கருப்பென்னா தனி மாப்பிள்ளை அதுல கண்டபடி இருக்குமே. நான் அந்த கலர்.
தனி கருப்பு. சில கலருகள் வடிவாக இருக்குது.
நான் தனி கருப்பும் கூட போகிறது என்ன?
தனி கருப்பு, லெதர், மட்ட கலர்.
ம்
நமக்கு அதை செய்து வைக்க இடம் காணாது. அதில் பெரிய சிக்கல்.
கொண்டு
அது கொஞ்சம் அது வந்து சொந்த இடம். அந்த ஸ்டோர் கொண்டு போய் கீழே.
கொண்டு போ.
75 ஆக குறைஞ்சது 1 லட்சத்துக்கு குறைய அவன்கிட்ட இல்லை. சோபா
ம் ம் ரெண்டு நடக்கும்.
வீடியோவுக்கு நல்லா தான் இருக்கு.
வீடியோக்கா? ம்.
வையுங்க.